அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 30/4/2025 சித்திரை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:58. சூரிய லக்னம் மேசம். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சில அசௌகரியங்கள் சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல விளைவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணி சுமைக்கு ஆளாகலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சாத்தியமில்லை. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிந்துணர்வு காரணமாக நல்லிணக்கத்தை பராமரிக்க தக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். வீணான செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். சில சமயங்களில் நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. என்றாலுமே அமைதியாக சாந்தமான அணுகுமுறை உங்களுக்கு தேவை. கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இன்று முறையான திட்டமிட்டால் சிறப்பாக செயலாற்ற முடியும். உங்களுடைய துணையிடத்தில் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். கடன் வாங்க நேரிடலாம். அதிக செலவினங்கள் கடன் வாங்க நேரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தாயாருக்கு ஒவ்வாமை காரணமாக அதன் காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட பண செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. என்றாலுமே பிரார்த்தனை, மந்திர ஜபம் போன்ற பக்தியான விஷயங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அமைதியும் ஆறுதலையும் பெற்றுத்தரும். பணி சுமை காணப்படும். முறையான திட்டமிடல் மூலம் நீங்கள் பணிகளில் நல்ல ஒரு பலன்களை கையாள முடியும். காரணமின்றி உங்களுடைய துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்க்க வேணும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பல்வழி உபாதைக்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் வெற்றி காரணமாக இன்று உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய மனதில் நம்பிக்கை நிறைந்து இருப்பதன் காரணமாக விரைந்து நீங்கள் முடிவெடுப்பீங்க.
பணியில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் நடக்கும் பார்ட்டி போன்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. வீட்டில் நடக்க இருக்கும் ஒரு விசேஷம் பற்றி உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கலந்தோசிப்பீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு பிரியமானவரின் விசேஷத்திற்காக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்களின் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையுடன் முயன்றால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆழ்ந்த திருப்தியை உணர்வீங்க. உங்களுடைய பணிகளை நேர்மையான முயற்சியுடன் அர்ப்பணிப்புடன் நீங்கள் செய்வீங்க. சிக்கலான பணிகளின் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் பயணம் சம்பந்தமாக உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிப்பீங்க. இருவரும் நல்லுறவை உங்களுடைய பகிர்ந்து கொள்ளக்கூடிய இத்தகைய பயணங்கள் உதவிகரமாக உங்களுக்கு இருக்கலாம். கணிசமான தொகை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் குடும்பத்தாருக்காக பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களின் சாதாரண போக்கால் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் நீங்கள் வைத்திருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலை காணப்படலாம். தடைகளை எதிர்கொள்வது உங்களுக்கு கடினமாக உணர்வீங்க. எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. இன்று நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. பொறுமையுடன் சிறப்பாக கையாண்டால் சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய மனதில் உள்ள பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசுவது நல்லது. இன்று உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்க உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செலவினங்கள் அதிகமாக காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய குறைந்த பணத்தை கொண்டு சேமிப்பது என்பது உங்களுக்கு கடினமாக கூட இருக்கலாம். உங்கள் தந்தையின் சிறிதொரு உடல்நலை பாதிப்புக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அன்றாட அலுவலகங்களை நீங்கள் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். பேசுவதற்கு முன்பு யோசித்து பேச வேணும். பிரார்த்தனை உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. கடின முயற்சி மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக கையாளுவீங்க. உங்கள் துணை இடத்துல நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தலாம். பண வரவு உங்களுக்கு குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுக்கு பிரியமானவர் ஒருவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. திடீர் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. பணிகளை நீங்கள் விரைந்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் பலவீனங்களை அறிந்து பணியாற்றினால் உங்களுடைய செயல்திறன் மேம்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியில் உங்களுடைய நேர்மை உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியுடன் பேசுவது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொலைதூரத்தில் இருந்து வரவேண்டிய பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான முயற்சிகள் செய்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில் அமைத்து கொள்ள முடியும். உங்களுடைய திறமைகளை மேம்படுத்த இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை பொறுமையுடன் செயலாற்ற வேண்டும். பணி சுமை காரணமாக குறித்த நேரத்தில் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். குடும்பத்தின் மீது அக்கறையுடன் காட்டி உங்களுடைய துணையிடத்தில் அதை பற்றி ஆலோசனை செய்வதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த முடியும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாகவும் திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடின முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். இது உங்களுடைய நம்பிக்கை வைத்து முயன்றால் நல்ல ஒரு விளைவுகள் ஏற்படலாம். இன்றைய பணிகள் சற்று சவாலானதாக இருக்கு. பணி சுமை உங்களுக்கு பணிகளில் தவறுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. பாதுகாப்பற்ற உணர்வு காரணமாக நீங்கள் அதிகமாக கோபப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல்நலனிற்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய செலவினங்கள் அதிகமாக இருக்கும். சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமாக இருக்காது. இது உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று குடும்ப பிரச்சனையை சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் தீர்ப்பதற்கு பெரியவர்களின் ஆலோசனைகளை பெற வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய செயல்திறன் சக பணியாளர்களின் செயல்திறனை மிஞ்சியதாக கூட இருக்கலாம். குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கு. இன்றைய முயற்சி இல்லாமல் காரணமாக கடினமாக பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திறமையாக பணியாற்ற பயனுள்ள கால அட்டவணையை அமைத்து செயல்படுத்துவது நல்லது. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்கள்.